கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா நாற்பத்தி மூணு ரெண்டு, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. அருமையான ஒரு வசன வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். தண்ணீர்களை கடக்கும் பொழுது யார் உங்க கூட இருப்பா? கர்த்தர். அப்போனா தண்ணீரை கடந்து ஆகணும். தண்ணீரை கடக்க வேணாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை, நீ தண்ணீரை கடந்து ஜெயிப்ப. ஆறுகள் உன்மேல் புரளுவதில்லை. கர்த்தர் கூட இருந்தான்னு வச்சுங்க, பிரச்சனையை ஜெயிக்கிறவங்களா மாறுறீங்க. இதோடைய சாராம்சம் என்னன்னு சொன்னால், தண்ணீரை போல வெள்ளங்கள் வந்து தலை முழுகினாலும் நீங்கள் மூழ்காது இருப்பீங்க, உங்களை அது சேதப்படுத்தாது. ஏன்னா உங்கள் கூட கர்த்தர் இருக்கிறார். அடுத்தது, அக்னியை கடக்கும்போது, அக்னியில நடக்கிறீங்க, அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. அவ்வளோ பெரிய நெருப்பு போன்ற உனக்கு சுத்தமாக கொளுத்தி போடுறதான பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், மரண படுக்கைகள், மனித எதிர்ப்புகள், அந்தகார கிரியைகள் வந்தாலும் கூட அந்த அக்னி ஜுவாலை உன்னை தொட முடியாது. கர்த்தர் உனக்கு அரணாய் காத்து நடத்துவார், உனக்கு பாதுகாப்பு கேடகமாய் இருப்பார் தான் அந்த வார்த்தை. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின் முழு சாராம்சம். நீ தண்ணீரை கடக்கணும், தண்ணீரை போல பிரச்சனைகளை கடந்து நீந்தி போகணும், நெருப்பு போன்ற சோதனைகளை தாண்டி வரணும். ஆனாலும் இந்த ரெண்டு காரியத்திலையும் நீ ஜெயிப்ப, உன்னை பிசாசு உன்னை மேற்கொள்ள முடியாது, எதிரான மனிதர்கள் உன்னை ஜெயிக்க முடியாது. உன்னை ஜெயிக்கிறவனாக, வெற்றி பெறுகிறவனாக, சாதிக்கிறவனாக கர்த்தர் உன்னை உயர்த்துவதற்கு இந்த காரியங்களை கர்த்தர் உனக்கு கற்றுக் கொடுக்கிறார். உன் கரம் பிடித்தவர் நடத்துகிறார். நீ தண்ணீர்களை கடப்பாய், அவைகளை ஜெயிப்பாய், அக்கினி ஜுவாலைகளை மேற்கொள்ளுவாய். கர்த்தர் அதுக்குரிய வல்லமைகளை உனக்கு கொடுப்பார். அவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். உன் வாழ்க்கையில கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற தரிசனங்களை நிறைவேற்றுவார். கர்த்தர் கொடுத்திருக்கிற அத்துணை ஆசீர்வாதங்களை நீ சுதந்தரிப்பாய். அநேகருடைய கண்களுக்கு முன்பதாக நீ ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் காணப்படுவாய். ஏனென்று சொன்னால், நீ நம்பி இருக்கிறவரும் நீ ஆராதிக்கிறவரும் சிருஷ்டி கர்த்தர், அவர் நம்பிக்கைக்குரியவர். உங்களை அழைத்த கர்த்தர் உண்மையுள்ள தேவன். அவர் சர்வ மகிமையின் தேவன், சர்வ வல்லமையின் தேவன். உங்களுக்காக யாவையும் செய்கிற கர்த்தர் அவர் உண்மையுள்ள தேவன், உங்களுக்காகவே இருக்கிற தெய்வம். அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, அவருடைய சமூகம் உங்களை விட்டு கடந்து போவதும் இல்லை. அவர் உங்களுக்காகவே இருக்கிற பொழுது கவலைப்பட வேண்டாம். விசுவாசத்தோடு கர்த்தருக்கு அல்லேலூயா சொல்லுவோம். இந்த நாள் முழுவதும் தேவ வல்லமை உங்களை பாதுகாக்கும். ஆமேன், அல்லேலூயா.